கோத்தகிரியில் இருக்கக்கூடிய அற்புதமான இடங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுற்றியும் மலைகள், எங்கே பார்த்தாலும் தேயிலை, அதுக்கு நடுவில் பிரம்மாண்டமான அந்த பாகுபலி படத்தில் வரக்கூடிய அந்த காட்டெருமை, பைசன் சொல்லக்கூடிய அந்த காட்டெருமை அந்த தேயிலைக்குள்ளே கொண்டு சாப்பிட்டுட்ருக்கு, மேய்ஞ்சிட்ருக்கு. மாலை நேரத்தில் அந்த சூரியன் வந்து சன்செட் ஆகிறத, இந்த மலையிலிருந்து அஸ்தமனம் ஆகிறத பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த திசை பார்த்திங்கன்னா கிழக்கு சைடு. இந்த பிரம்மாண்டமான மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா கீழே பவானிசாகர் டேம் தான் இருக்குது. தமிழ்நாட்டுடைய இரண்டாவது மிகப்பெரிய ஒரு அணை தான் பவானிசாகர் டேம். மலை மேலே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குரங்குகள் இருக்கும். ஃபன்னாக ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கும். பாதி மலை ஏறும் போதே பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபி பாயிண்ட் ஒன்று இருக்கும். இங்கேருந்து அந்த சிட்டி வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோடு வர்றதுக்கு ஒரு அருமையான இடம் தான் இந்த கோத்தகிரி. போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று பார்த்தோம். நல்ல வேளை உள்ளே யாருக்கும் எதுவும் ஆகலை. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த manjummel boys படம் வந்ததுலேருந்து பசங்க எல்லாருமே இப்போ மலை பிரதேசம், அதாவது ஹில் ஸ்டேஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு போகணும்னு சொல்லி எல்லாம் முடிவெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நாங்களும் Coimbatore னால பக்கத்தில் ஹில் ஸ்டேஷன்னா Ooty. ஸோ Ooty க்கு போகிறதுக்கு முடிவு எடுத்துட்டோம். முன்னாடி வந்துட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டிஸு, பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டீஸு. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க ஒரு நைன்ட்டீஸு, வண்டி ஓட்டுறது ஒரு டூ கே.
மாசா என்னடா டிரைவர் சீட்டு போய் பின்னாடி ஏறினா
மச்சான் வண்டி ஓட்ட வராதுல்ல, பின்னாடி வைக்குவார். இவர் தான் டிரைவர். உள்ள வந்தாச்சு.
பேசஞ்சர்
ஆமா, எதுக்கு மூணு பேர் கஷ்டப்பட்டு உட்கார? முன்னால் இவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்கு.
முன்னாடி ஒரு ஆள் வந்துருவார்.
போலாமா? ரெடியா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
என்னண்ணா? ஆ
ஏசி போடுங்க, ஃபேன் போடுங்க,
என்ன செந்தில்ண்ணா? கோவிந்தா கோவிந்தாவா?
ஏதாவது பேசுனா
பேசுண்ணா.
Have a nice day.
Have nice டேவா.
Heaven nice night night. அதுதான் எயிட்டிஸ்லாம் கூப்பிட்டு வரக்கூடாதுன்றது. ஏதோ நைன்டிஸ் தான் நாங்கள் இருந்தோம்.
ம்
முன்னாடி ஒரு டூ கே கிட்ஸ் ஓட்டி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. இப்போ சித்தாப்புதூர் ஐயப்பன் கோயிலேருந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா டைம் காட்டல,
இங்கே தான் ஒரு ட்விஸ்ட், இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
ஆ ரெண்டரை மணி ஆயிடுச்சு.
மணி ரெண்டரை. நாம ஒரு மணிக்குள்ள ரீச் ஆயிருமா? சரி, மூன்றரை மணிக்குள்ள ரீச் ஆயிருமா?
ஒரு மணிக்கு அடுத்த நாள் ஒரு மணிக்கு சொல்கிறியா?
நைட் ஒரு மணிக்கு ரீச் ஆயிடலாம்.
மூன்றரை மணிக்குள்ள ரீச் ஆயிரும்.
Ooty போகிறோமா இல்லை பார்க்கலாம்.
ஏய், முன்னால பார்த்து விட்றா.
எவ்வளோ சேஃப்டியாக சொல்கிறாரு பார்த்தீங்களா? பார்த்து விட்டு பா.
ம் அதுக்கு தான் எயிட்டி கிட்ஸ் ஒருத்தர் கூட வச்சுக்கணும்.
இல்லடா, லெஃப்ட் சைடு ஒரு அழகான பொண்ணு போயிட்டு இருந்தே, அதான் பார்த்து ஓட்டுறான்னு சொன்னேன்.
சேர்த்தி ஆகும்.
உனக்கா?
பில்லர்லாம் அழகழகாக வரைஞ்சி வச்சிருப்பாங்க, எல்லாம் ஓவியம், அதோட பேர்.
அப்படியே இங்கேருந்து சைடில் இருந்து
இது அடுத்தது பாரு, இதெல்லாம் எதுக்காகனா போஸ்டர்லாம் ஒட்டி விடுறாங்களா, அதுக்காக வரைஞ்சது.
அப்படியே நம்ம போ இல்லாட்டி
அதனால இது வரைஞ்சதுக்கு அப்புறம் போஸ்டரே ஒட்டுறது கிடையாது.
நல்ல வேலை, இல்லாட்டி ஆமாம், இல்லாட்டி இதில் எல்லாத்தையும் எழுது போஸ்ட் அடிச்சிருவானுங்க.
இல்லாட்டி எல்லாம்
நேரம் நம்ம
இப்போ சாய்பாபா காலனிக்கு வந்துட்டோம். இப்போ இன்னொரு நண்பரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போக போகிறோம். இவர் தான் ஹில் ஸ்டேஷன்லாம் ஃபுல்லாக ஓட்ட போகிறாரு. இப்போ நம்ம பெட்ரோல் பங்குக்கு வந்திருக்கோம். ஆனால் பெட்ரோல் போட இல்லை, சிஎன்ஜி. சிஎன்ஜி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டீசல் பெட்ரோலுக்கு மாற்றாக கேஸில் வந்து இப்போ வந்து வாகனங்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிஎன்ஜி அதாவது அந்த கேஸ் ஃபில் பண்ணுறதை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒரு ஆட்டோவுக்கு வந்து அந்த கேஸ் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்குறாங்க. பெட்ரோலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி சிஎன்ஜி கேஸ் மூலமாகவும் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கார் வாங்கும்போது கார் வாங்குற இடத்துலையே சிஎன்ஜி ஆப்ஷன் வேணும் அப்படின்னா அவங்களே வந்து இதை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து அந்த கேஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஒரு லாக் மாதிரி லாக் பண்ணிடுவாங்க. அப்படியே ஃபுல்லானதுக்கப்புறம் ஒரு சவுண்டு மாதிரி வருமாமா.
வர ஆரம்பிச்சு
ஆ அந்த பக்கம் மீட்டரு அந்த பக்கம்
போயிடுங்க அந்த அந்த மீட்டர் மீட்டரெல்லாம் வேண்டியதான். என்ன ப்ரொசீஜர்னு பார்க்க.
வாங்க அப்படியே இப்போ
பெட்ரோல் மாதிரி பாதியெல்லாம் நிறுத்த முடியாது.
பெட்ரோல் டீசல் மாதிரி நூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கெலாம் வந்து இதை அடிக்க முடியாது. கேஸ் ஃபில் பண்ணால் ஃபுல் கேஸ் தான் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
டிவியில் போடுவாங்களா?
டிவியில போட்டு
என்னண்ணா உண்மையாக உங்கள் பேர் சாருக்கானா?
அது ஆறு மணி செய்தியில் வருவா ஐயோ.
இந்த சிஎன்ஜி கேஸ் ஃபில் பண்ணுறது பார்த்திங்கன்னா சில பர்டிகுலர் பெட்ரோல் பங்க்கில் மட்டும்தான் இருக்குது. ஏன் வந்து இந்த சிஎன்ஜி வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெட்ரோல் டீசலோட விலை குறைவாக இருக்கிறனால இந்த சிஎன்ஜி அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பைக்கிலும் கூட சிஎன்ஜி வண்டி வரப்போகுதாமா. இந்த சிஎன்ஜியில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது சேஃப்டி இதெல்லாமே வந்து நான் தனியாகவே ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். இப்போ கேஸ் ஃபில் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. மேட்டுப்பாளையம் முப்பத்தி ஒன்று, Ooty எண்பத்தி ரெண்டு, திருச்சி இரநூத்தி இருபது, அவினாசி நாற்பத்தொம்போது. நம்ம இடதுபுறம் தான் இப்போ மேட்டுப்பாளையம் வழியாக தான் Ooty போக போகிறோம். Coimbatore டு மேட்டுப்பாளையம் பார்த்திங்கன்னா புதுசாக மூணு பாலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போக்குவரத்து அதாவது போக்குவரத்துக்கு நெரிசலை தவிர்க்கிறதுக்காகவும் Coimbatore டு மேட்டுப்பாளையம் வேகமாக போகிறதுக்காகவும் இப்போ அந்த மூணு பாலம் வந்து கட்டியிருக்காங்க. அதில் முதல் பாலத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அந்த பாலத்துக்கு கீழே தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
இப்படி சொல்லியிருந்தா ஓகே பாலா. என்னன்னா டேய் நூறு ரூபாயெல்லாம் பீர் இருக்காமாடா, அது ஒரு பத்து வாங்கிட்டு வந்திருக்கலாம் அப்படி சொல்லியிருந்தா ஓகே. நான் வாங்கிட்டு வந்தது என்ன பிராண்டுங்க அது? பட்வைசர் மேக்னம் வாங்கிட்டு வந்தேன்.
பட்வைசர்
ஆனால் செம இது
அங்க
இதுதான் டாப்பு.
மேடம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு தான் பாலா. அந்த கடையில அங்க எல்லாமே எம்ஆர்பி ரேட்டு தான்.
ஆ
அதுலயே நூத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கு.
ம்
டேய் இதெல்லாம் நூறு ரூபாய்க்கு கிடைக்குதா மேடம்னா
வாங்கிட்டு எனக்கு எப்படி இருக்கும்?
ஏன் வரும்.
நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை எச்சக்கலை,
அண்ணா அதான் நல்லா ரேட்டு.
இரு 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 இரு, ஆதாரம் இருக்குது.
நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
என்னடா சொன்னாரு?
இவன் வாங்கிட்டு வந்ததா அப்படின்னு நான் சொல்லவே இல்லை, சத்தியமா சொல்லவே இல்லை. அவன் புலகுறான் புலகுறான்,
இதெல்லாம் பீர், இதெல்லாம் நூறு ரூபாய்க்கு கிடைக்குதாமே அப்படின்னாரு.
அப்போ அப்போ ஏறி கிளம்பி போய் வாங்கிட்டு வாங்க.
பொய் சொல்றான், பொய் பொய் பொய்
ஏன்ஜி பட் பட்வைசரு நூறுரூவா கிடைச்சுன்றாங்க.
பொய்.
ஆ.
எனக்கு தெரியாதப்பா இந்த பிராண்டு பேரெல்லாம், என்ன வாங்கி குடிக்கிற உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாதப்பா.
மேடம் இது நடிப்பு மேடம் சொல்ல, கேமரா பார்த்து சொல்லு மேடம், இது நடிப்பு மேடம்,
அதாவது வாங்கி குடிக்கிற உங்களுக்கு தான் தெரியும், எனக்கெல்லாம் தெரியாது.
கேமரா பார்த்து சொல்லு.
சரி, குடிக்காம எதுக்கு ரேட் எல்லாம் போய் விசாரிச்சிருக்க?
சும்மா குடிச்சு குடிச்சு ஆகுறீங்களா, என்ன குடிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் கேட்டேன்.
ஓ சாகுறீங்களே. Okay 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 okay.
சரி சரி, இப்போ மேல போவோம்.
ஆறு ஆறு சாப்பிடு.
பீர் வாங்கும் போது எவன் குடிக்கிறான்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காரமடை வரப்போகுது. Coimbatore to மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு பாலம் இருக்குது. மூணு புது பாலம் வந்து இப்போ கட்டினது. இந்த பாலம் வந்து பழமையான பாலம். இந்த பாலத்துலேருந்து எதிர்ப்புறம் பார்த்தாலே அந்த பிரம்மாண்டமான அந்த Ooty மலை வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த பாலம் விட்டு கீழே இறங்கணுன்னே பார்த்திங்கன்னா இடதுபுறம் பார்த்திங்கன்னா காரமடை ரங்கநாதர் கோயில் இருக்குது. கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான கோயில்களில் இந்த காரமடை ரங்கநாதர் கோயிலும் ஒன்று. காரமடை அப்படின்னு சொன்னாலே இன்னொருத்தர் நம்மளுக்கு ஞாபகம் வரும், அது விஜயகாந்த் அவர்கள் தான். காரமடை அப்படி சொல்லும் போது செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி அந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வரும். பாலத்தை விட்டு கீழே இறங்கணும்னா வலதுபுறம் பார்த்திங்கன்னா காரமடை ரங்கநாதர் கோயில் இருக்குது. கோயம்புத்தூர்லேயே மொத்தம் ஒரு மூணு கோயிலுக்கு மட்டும்தான் பிரம்மாண்டமான அந்த தேர் திருவிழா நடக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய அந்த காவல் தெய்வமான கோணியம்மன் கோயிலோட தேர் திருவிழா. ரெண்டாவது காரமடை ரங்கநாதர் கோயில், இந்த கோயிலுடைய தேர் திருவிழா. மூணாவது பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடத்துக்கு மேலே பழமையான பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலுடைய தேர் திருவிழா. இந்த மூணு கோயிலுடைய தேர் திருவிழா தான் கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான கோயில் திரு தேர் திருவிழா. இதுதான் அந்த காரமடை ரங்கநாதர் கோயில். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலை பற்றி நம்ம சேனல்லையே தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இங்கேருந்து அடுத்தது நம்ம Ooty தான் அப்படியே கிளம்ப போகிறோம். வர்றம்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று இப்போ பார்த்தோம். வலதுபுறம் திருப்பும்போது இந்த ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. யார் மேலே தப்புங்கிறது தெரியல. ஆனால் வண்டி பார்த்திங்கன்னா செம்மையாக அடிபட்டிருக்கு. நல்ல வேளை உள்ளே யாருக்கும் பெருசாக அடிபடலைன்னு நினைக்கிறேன். டீ சாப்பிட்லான்னு சொல்லி அப்படியே ஒரு பேக்கரிக்கு வந்து இப்போ வந்துட்டோம்.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாரு. டீக்கு வெயிட்டிங்கு, டீக்கு வெயிட்டிங்கு, சரக்கு சரக்கு வெயிட்டிங்கு.
என்ன தான் ஜூஸு ஐஸ்கிரீம் இருந்தாலும் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த டீ மேலே இருக்கக்கூடிய ஒரு காதல், அது ஒரு மோகம் வந்து எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் அந்த டீ குடிக்கணுங்கிறது வந்து ஒரு தனி ஒரு அலாதி. டீ எல்லாம் குடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் வந்துட்டோம். மேட்டுப்பாளையம் வந்துட்டோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த டிராஃபிக் ஃபுல்லாக இங்கே வந்து ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ளே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். இதுதான் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட். வெயில் பார்த்திங்கன்னா இங்கேயே நல்லா வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. இல்லை மேலே போக போக வந்து கிளைமேட் மாறுமான்னு தெரியல. ஸோ போகும்போது தெ பார்ப்போம். எப்படியோ டிராஃபிக்லாம் தாண்டி இப்போ வந்துட்டோம். இங்கேருந்து தூரமாக பார்த்தாலே அந்த Ooty மலையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பவானி ஆறு வரப்போகுது. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா பவானி ஆறு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெலாம் வற்றி இருக்கிற மாதிரி நிறைய வீடியோ போட்டிருந்தாங்க. பவானி ஆறு வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னாங்க. ஸோ இப்போ சொல்லப்போனால் நிறைய மரங்கள் வெட்ட ஆரம்பிச்சிருச்சு.
அந்தளவுக்கு மழை பொழிவு இல்லை, வெயில் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஆறெல்லாம் ரொம்ப வற்றி தான் கிடக்கு. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு இருக்குது. ஒன்று சிறு சிறுவாணியிலேருந்து வரக்கூடிய நொய்யல் ஆறு, ரெண்டாவது இந்த பவானி ஆறு. நொய்யல் ஆறு பார்த்திங்கன்னா அழிவின் விளிம்புக்கே போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது ஓரளவுக்கு உயிரோட்டமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா பவானி ஆறு. பவானி ஆறும் அடுத்த அந்த நிலைமைக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இயற்கையை வந்து பாதுகாக்கணும். இப்போ அந்த ஆற்றுக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பவானி ஆறில் ஒரு மர்மம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆற்றில் வந்து மர்மமான அந்த இறப்புகள் பற்றியும், ரெண்டாவது இப்போ பாக்யராஜ் அவர்களும் இங்கே வந்து அந்த ஆற்றுல குளித்து இறக்குறவங்கள பற்றியும் அந்த இப்போ இடையில வந்து பேசியிருந்தார். ஸோ நம்ம வந்து அதை பற்றி தனியாக ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று போடணும். உண்மையாகவே அங்கே அந்த மர்மமான அந்த இறப்புகள் பற்றியெல்லாம் வந்து வீடியோ போடணும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக அதை பற்றி ஃபுல் வீடியோ தெளிவாக நாங்கள் அடுத்தது போடுவோம். நேராக போனால் Ooty குன்னூர், வலதுபுறம் திரும்பினா கோத்தகிரி. இப்போ நம்ம Ooty ன்னு பிளான் பண்ணி இப்போ அடுத்தது நம்ம கோத்தகிரி தான் இப்போ போகிறோம். வலதுபுறம் திரும்புகிறோம். நேராக போனால் Ooty குன்னூர். இப்போ வலதுபுறம் ரோட்டில் இப்போ உள்ளே போயிட்டுருக்குறோம். கோத்தகிரிலையும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அற்புதமான இடங்கள் வந்து இருக்குது. வலதுபுறம் பார்த்திங்கன்னா agri university and forest college ஒன்று இருக்குது. இப்போ அதை தான் பார்க்குறோம். இப்போ மலை அடிவாரத்தில் இருக்கோம். இன்னும் யாருக்காருக்கெல்லாம் வாந்தி வரப்போகுதுன்னு தெரியல. சைடில் பார்த்திங்கன்னா ஒரு போர்டு ஒன்று இருக்குது. வனவிலங்குகள் நடமாடக்கூடிய பகுதின்னு போர்டு வச்சுருக்கிறாங்க. இந்த சைடு குறிப்பாக பார்த்திங்கன்னா யானைகள் அதிகமாக கிராஸ் ஆகும். சிறுத்தைகளும் ஒரு சில சமயங்கள் வந்து கிராஸ் ஆகும். புலிகள் வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது கிராஸ் ஆகும். நம்ம லக்கு ஏதாவது ஒன்று கிராஸ் ஆச்சுன்னா பார்க்கலாம். ஸோ முன்னாடி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ் ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஹீல்ஸ் ஏற போகிறோம். உள்ளே வந்தவுடனே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா மான் இருந்தது. ஆனால் வீடியோ ரெக்கார்டு பண்ணாமல் நான் விட்டுட்டேன்.
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி. சரி சரி சரி.
இப்போ பாதி மலை ஏறி இப்போ வந்துட்டோம். இங்கேருந்து அந்த சிட்டி வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. பாதி மலை ஏறி இப்போ வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபி பாயிண்ட் ஒன்று இருந்தது. இப்போ அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குரங்குகள் இருந்தது. ஏதாவது ஃபன்னாக ஏதோ பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ நம்ம அந்த குரங்கை தான் பார்த்துருக்கோம். வண்டியில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக ஓப்பன் பண்ணி பார்க்குது பாருங்கள். நான் நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். தூரத்தில் வண்டிக்காரர் எங்க அந்த குரங்கை துரத்தி விடலாம்ல, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி பக்கத்தில் வந்துட்டார்.
இந்த மாதிரி மலையில் குரங்குகள் இருக்க இடத்துல வண்டி நிப்பாட்டினோம்னா சேஃப்டியாக நிப்பாட்டணும். ஏன்னா உள்ளே வச்சுருக்கக்கூடிய பேப்பரு, ஃபோனு ஏதாவது வச்சுருந்தோம்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும், எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டுருது. இங்கேருந்து அந்த சிட்டியோட அந்த வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே இந்த மலை அடிவாரத்தில் மேட்டுப்பாளையம், தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா Coimbatore, இடதுபுறம் பார்த்திங்கன்னா அந்த சத்தியமங்கலம் போகிற வழி, அப்படியே தூரத்தில் குட்டி குட்டி மலைகள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த செல்ஃபி பாயிண்டில் வந்து நம்ம இருந்தோம்னா டைம் போகிறதே தெரில, அந்த இயற்கையை பார்த்துக்கிட்டே இருந்தோம். மலையிலேருந்து எப்படி அந்த கரண்ட் லைன் வந்து அப்படியே கீழே போயிட்டு இருக்கிறது பார்க்குறோம். ஆனால் அந்த கரண்ட் லைன் எல்லாமே பெருசு, மேலேருந்து பார்க்கும்போது சின்ன சின்னதாக தெரியுது. அப்படியே அப்படியே கீழே வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்குது.
கூட்டு போய் கட்டு போட்டு பயப்படாம க்ளோஸ் போய்
நல்லா.
போகல, அந்த சந்தில அது இழுக்காது.
எல்லாம் ஒரு லிமிட்டு தான். அது
எல்லாம் ஒரு லிமிட் தான் ப்ரோ.
நல்ல ஒரு டைம் பாஸ் ஆச்சு இந்த செல்ஃபி பாயிண்டில். அந்த இயற்கை, குரங்கு. இப்போ முதல்ல ஒரு செக் போஸ்ட் ஒன்று வருது. காருக்கு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நீலகிரி மாவட்டம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. மேலே போக போக பார்த்திங்கன்னா இந்த இயற்கையான காட்சிகள், ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்கள், அந்த டீ எஸ்டேட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிளைமேட்டும் அப்படியே சேஞ்ச் ஆகி அப்படியே மாறிட்டே இருக்குது.
இப்படிலாம் வாகனத்துல போலாமா போக கூடாதா? போக கூடாது, அது ஹில்ஸ்ல.
இருங்க, கண்ணாடி ஓப்பன்ல இருக்கு, சவுண்டு கேட்டுற போகுது.
ஆனா ஜாலியா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். என்ன பார்த்து கவனமா போய்க்கணும்.
அதான் நீங்க ரெண்டு பேரும் வருவீங்களே யூடியூப்ல ஒரு பாட்டுல செமையா.
சும்மா
அது வந்து ஸ்டாண்ட் உட்காந்து வர்றது, ஸ்டாண்டிங் பார்த்து இல்லையா நீங்க?
இப்படி போற தப்பு இல்லை. ஆனா அவர் சட் சட்டுன்னு வளைச்சு கிழிச்சு போனாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அது தெரியும்.
அவங்க தான்
இந்த ஊதா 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 பூ, இதுதான் ஊதா பூ மரம். ஊதா பூ பாட்டு நிறைய கேட்டிருப்பீங்க. அதனாலதான் இங்க ஊதா கலர்ல போர்டு வச்சிருக்காங்க, லயன்ஸ் கிளப் போர்டு.
பாட்டெல்லாம் போட்டால் காப்பிரைட் கிளைம் கொடுத்துருவாங்க, அதனால் நாங்களே பாட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. Ooty, கோத்தகிரி, வால்பாறை இந்த மாதிரியான மலை பிரதேசங்களில் தான் இந்த ப்ளூ கலர் மரம் பார்க்க முடியும். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இனி கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா கோத்தகிரி வந்துடும். அப்படியே ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே மலைகளுக்குள்ளே சுற்றி சுற்றி போயிட்டுருக்கு. சுற்றி மலைகள் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கேருந்து அந்த மலையை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு. இந்த மாதிரி ஒரு மலைக்கு மேலே தான் இப்போ நாம் அடுத்தது போக போகிறோம்.
எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. அந்த இயற்கையோட இயற்கையாக வந்து இவங்கெல்லாம் குடியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. Ooty கோத்தகிரி அப்படின்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருது பார்த்திங்கன்னா அந்த Ooty வரிக்கி. இப்போ அந்த Ooty வரிக்கி வாங்குறதுக்கு தான் இந்த பேக்கரி வந்திருந்தோம். ஸோ அந்த பேக்கரியோட கடையை வந்து நான் வீடியோ எடுத்து போடலான்ட்டு இருந்தேன். அவங்க வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க. ஸோ நான் வீடியோ எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு தான் ப்ரொமோஷன். ஸோ நான் அந்த கடையை வந்து பேரை சொல்லலை. ஸோ இங்கே நிறைய கடை இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்ட கடையில் வந்து வரிக்கி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம கேங்லேருந்து ஒரு ஆளுக்கு வாந்தி வந்துருச்சு. ஸோ அதனால் ஃப்ரூட்ஸ் வாங்க வெளியே போயிட்டார். இப்போ வந்துட்டார்.
எந்தா
எവിടെ
நான் கோகனட் பன் வாங்கினேன்.
ஐயோ, எனக்கு அந்த பிரெட் ஸ்மெல்ல வந்தாலும்
ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கான்.
சொன்ன சொன்ன
இன்னும் வாமிட் வர மாதிரி இருக்கு.
ஃப்ரூட்ஸ் கரெக்டா இப்படி கண்டுபிடிச்சேன்
வாமிட் எடுத்துட்டீங்களா?
இல்ல, எடுக்கும்போது சொல்ற வீடியோ பண்ணிக்கோ.
பார்த்தியா? ஃப்ரூட் வித்தியாசமா இருக்குது.
உகரைய பாரு.
அமிர்து
எல்லா குரூப்லயும் அந்த இதில் சொன்ன மாதிரி
சொல்லுங்க, என்ன என்ன என்ன
அமிர்து கிரேப்ஸ்
இது வேண்டாம், அது
ஃப்ரூட்ஸ்.
திராட்சை
ஆரஞ்சு ஆரஞ்சு
ஓரஞ்சா? ஓரஞ்சு ஒன்று கொடுங்க.
ஆரஞ்சு நல்லா இருக்கு.
மூர்த்திஜி, எது எதுக்கு ஃப்ரூட்ஸ் சொல்லுங்க. வாந்தி வர்றதுக்கா?
வாந்தி வர மாதிரி இருக்கும்.
மோந்து வரும் இப்படி
அப்போ இந்த லெமன் ஃப்ளேவர் இருக்குன்னு வச்சுக்கோயேன், கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும்.
ம்,
ம்,
லெமன் ஃப்ளேவர் இருந்தா.
நமக்கா?
சிட்ரிக் இல்ல இல்ல.
இந்தாங்க, ஏதோ கவர் இருக்கா?
இதான் வச்சிருந்தீங்க.
ஏங்க கவர் இருந்தால் கொடுங்க.
வரிக்கு வாங்கிட்டு அப்படியே இப்போ கிளம்பிட்டோம். ஸோ இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகும். இங்கேருந்து பார்த்தாலும் பைக்காரா ஐம்பத்தி நாலு, கூடலூர் எண்பத்தி ரெண்டு, தொட்டபெட்டா முப்பது, Ooty முப்பத்தி ஒன்று. இந்த வழியாகவும் தொட்டபெட்டா Ooty க்கு போக முடியும். கொடநாடு பார்த்திங்கன்னா இருபது கிலோமீட்டர் இருக்குது. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக அப்படியே போனால் கொடநாடு, கொடநாடு தான் லாஸ்ட்டு. இதோட இந்த ரோடு முடிஞ்சிடும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம இங்கேருந்து அதை பார்த்தா தூரத்தில் தெரியுது பார்த்திங்க மலை. அங்கே தான் இப்போ நம்ம போகிறோம். கோத்தகிரியில் என்ன மாதிரியான அழகான இடங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மலைகள் தான். மேலே கேத்ரினா நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது. ஆனால் அங்கே போகிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. Ooty குன்னூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா இடங்கள் வந்து சுற்றி பார்க்க இடங்கள் இருக்குது. கோத்தகிரியில் பொறுத்த வரைக்கும் இந்த மலைகள் தான், டீ எஸ்டேட் தான். குறிப்பாக நம்ம காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மலை பக்கத்தில் ஏதாவது ஒரு ரெசார்ட் மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அந்த நைட்டு அந்த ஃபயர் கேம்பிங்கு, அதே மாதிரி பகல் நேரத்தில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். சுற்றி மலைகள். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே டீ எஸ்டேட்டு. அப்படியே ரோடு பார்த்திங்கன்னா அழகாக வளைஞ்சிட்டு போயிட்டுருக்கு. ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலே ஹையஸ்ட் மழை வந்து இந்த நீலகிரி மாவட்டத்தில் தான் பேஞ்சிருக்கு. ஒரு கவர்மெண்ட் பஸ் ஒன்று போயிட்டுருக்கு. ஒரு சிக்கன் கடைக்காரர்கிட்ட கேட்டேன், ஹையஸ்ட்டாக இங்கே மழை பெஞ்சதெல்லாம் அந்த டைமில் என்னென்ன பண்ணீங்கன்னு கேட்டபோது ரொம்ப சிரமப்பட்டோம். குறிப்பாக எப்படா வெயில் வரும் அப்படிங்கிற மாதிரி வண்டி எடுத்துகிட்டு கீழே வந்து மேட்டுப்பாளையம் போயிடுவாங்களாமா, இல்லாட்டி Coimbatore to மேட்டுப்பாளையம் போகிற வழியில் அந்த பெரிய நாயக்கன்பாளையம் வரைக்கும் வந்து வெயிலில் நின்றுட்டு திருப்பி வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சாக்கங்கையாக இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் இல்லாமல் அவ்வளோ குளிர் இருந்தது. சுற்றி மலைகள், நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே டீ எஸ்டேட்டு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு தான் இப்போ வந்து நின்றுட்டுருக்குறோம். கீழே இப்போ வாங்கிட்டு வந்த அந்த ஃப்ரெஷ்ஷாக போட்ட அந்த வறுக்கி பண்ணெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த சன்செட் ஆகிறத வந்து அப்படியே பார்த்துட்ருக்குறோம்.
போறக்குள்ள இருட்டாயிரு. சாயங்காலம் டெய்லி பைசன் வருதல்ல, டெய்லி வரும்,
ஆமாங்க.
ஜாலி பண்ணும்.
பைசன் மட்டும் தான் வருமா?
யானை வரும்.
எங்க வரும்?
யானை அது அங்க ஒரு காட்டுக்கு.
யானை எங்கே வரும்? காட்டுக்கா?
வருமா டெய்லியுமா? டெய்லியுமா?
டெய்லி ஒரு டைம் தான் வரும். சில டைம் சில டைம்
இருடா அப்படி.
என்ன கொஞ்சம் முன்னாடி போனாங்க. அங்க ஒரு அமேசான் அமேசான் காடு வீடு நானே.
வீடு வீடு மேலையா?
ஆ டென் பீஸ்.
எப்படா இப்படி அமுத்திட்டுவீங்களா இல்லை இப்படி தள்ளிட்டே போயிடுவீங்களா?
இல்ல அங்கிள், இப்போதைக்கு அமுத்திட்டு தான் வந்துருக்கோம்.
ரொம்ப மேடாக இருக்கு.
ஏங்க
ஆமாங்க.
ம் ஆ இருங்க, தண்ணி பாட்டிலு சிப்ஸ் பாக்கெட்டு வாங்கிட்டு வண்டியில் போகிறானுங்க, வீட்டுக்கு போயிட்டு இருக்கானுங்க.
டைரக்டர்
வேறே ஒரே ஒரு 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 ஒன்றரை பிரேக் இல்லையா?
பிரேக் இல்ல அங்கிள். எந்தல ஐயோ பிரபு, அரே ரா.
நான் சைக்கிள் ஓட்டுறேண்ணா.
நான் டானிங்டன் டானிங்டன் எங்க பிரேக் இல்ல.
பிரேக் இல்லையா? என்னடா இன்னைக்கு ஸ்கூல் லீவா? ஏன் ஒன்று ஒன்று ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் ஐடி சொல்கிறேன், அந்த ஐடியில் போய் பாரு, வருவேன்.
யூடியூப் யூடியூபா
ஆ அந்த இதில் வருவேன்.
சைக்கிள் கொடுக்க பார்க்கலாம்.
பரவாயில்ல, ஹீல்ஸில் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறேன்.
கியர் சைக்கிளா நார்மல் சைக்கிளா?
அதுல அதுவும் பிரேக் இருக்கு.
சரி, உன் பே பேர் மட்டும் சொல்லு, உன் பேர் மட்டும் சொல்லு.
பரவாயில்ல, பிரேக் இல்லையா பரவாயில்ல. பிரேக் இல்லைன்னா எப்படி இல்லை, பயமா இருக்கா இது கொடுக்குறதுக்கு? ஏன் கண்ணா இது பண்ணிக்கிற?
அவன் இது ஃபேஸ் மறைச்சிக்கிறான். பேர் மட்டும் சார், அட்லீஸ்ட் பேர் சொல்லு.
ஓ
அவன் பேர் கவி பிரசன்னா, இவன் பேர் வருண், என் பேர் நிதிஷ்.
ஆ ஆ நிதிஷா? எல்லாம் ஒரே கிளாஸா?
ஆமாங்க.
ஸ்கூல் பேர்?
Mister Santhi Vidyalaya matriculation school
ஆ
ஏய் யூடியூப்ல வரும்டா.
அதை நான் கட் பண்ணிக்கிறேன்டா. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், கட் பண்ணி விட்டுக்கலாம்.
எங்கடா காணோம்? எந்த யூடியூப்?
பேர் சொல்கிறேன், போகும்போது சொல்கிறேன். சரியா? வாங்க வாங்க. ஆ பிரேக் இல்லையாம்மா? பார்த்து கேட்குது.
எந்த சுத்தமான இல்ல.
ஏதோ பெடலுக்கு சசக்கு மசக்குன்னு போகுது.
பரவாயில்லையே, எல்லாருக்கும் அழுத்திட்டு வரீங்களே ஜல்லுல.
நன்றி தம்பி, மிக்க நன்றி. இது உங்களால் மட்டும் தான் மெயின்டைன் பண்ண முடியும்.
அழுத்தவே முடியலண்ணா.
ஆ அப்படி
அப்புறம் நான் வாங்கி ட்ரை பண்ணேன், சத்தியமாக அந்த மேட்டில் ஓட்ட முடியல. ரெண்டாவது நான் ஹைட்டு, ரெண்டாவது அந்த பெடல் அமுத்தவே முடியல. இறக்கத்தில் வேணால் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படியே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், முடியல. ஸோ ரொம்ப ஒரு அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு. சைக்கிள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஒரே சைக்கிளில் ரெண்டு பேரை குறை வச்சு எவ்வளோ தூரம் வேணால் ஓட்டிகிட்டு இருந்தேன் நான். இன்றைக்கி சைக்கிள் ஓட்டுறதுக்கே கொஞ்சம் சிரமப்பட்டேன். ஸோ சைக்கிள் ஓட்டுறது அப்படிங்கிறது ஒரு ஹெல்த்தான ஒரு விஷயம்.
சுபாஷ் அங்கெல்லாம் போகாதடா சுபாஷ்.
கோ, இந்த வழியா போங்கன்னா அந்த வழியா போறீங்க.
வழி
ஆ, அப்படியே கீழே இறங்கிருங்க சரியா?
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இடம் மட்டமான இடம் கிடையாது.
ஆ, அதனால தாங்க உங்களை அனுப்பிச்சிருக்கிறோம்.
டீலா
ஓ, உண்மையாக சரக்குண்டு போச்சுன்னு நினச்சி பாருங்க நிலமைய.
உண்மையிலேயே நான் கீழே வந்து நல்லா அருமையான இடம்.
உண்மையாகவே சொர சொரன்னு நிஜமா நான்லாம் கைது கட்டி இறங்க மாட்டேன்.
புளியே படுத்திருந்தாலும் தெரியும். இப்போ மட்டும் புளி
உங்க பாலா வேணா இறங்குவாரு.
திருப்தியா இருந்தா சமாளிச்சிருவேன்.
வாய்ப்பே இல்ல, பாலா எட்டி கூட பார்க்க மாட்டோம் நம்ம.
ஏடா மூர்த்தி, திருப்தியா இருந்தா கூட சமாளிச்சிருவேன்.
ஜி என்ன ஜி போயிட்டாரா?
புளியா இருந்தா என்ன பண்றது? ஈகோ ப்ராப்ளம் வந்துடும்.
இல்ல இல்ல புரியல.
அதுக்கு
சிறுத்தியா இருந்தா சமாளிச்சு
சமாளிச்சிருவேன். புளியா இருந்தா என்ன பண்றது?
கரைச்சி ரசம் வச்சு
அதுக்கு எனக்கு ஈகோ ப்ராப்ளம்.
அதுக்கு உங்களுக்கு ஈகோ போறோமா? கோ சுபாஷ காணாங்க
சுபாஷ் ஏங்க இது பண்ணுங்க, சுபாஷ சுபாஷுங்கிறோம். அதுக்கப்புறம் வராரு அங்க போடுறோம் மனிதன் உணர்ந்து கொள்ள.
பாட்டு. ஆ கோ, உண்மையாவே எங்க சறுக்கி வந்தா போதுங்க. எதையும்
கையை பிடிச்சுக்காதீங்க
பைத்தியமே
சுபாஷ்.
உண்மையிலேயே சுபாஷ் நிலைமை ஆயிரும் போல இருக்கே. கம்முனுறா. டேய் பரதேசி, அட பரதேசி, கை புடியும் தலை புடுறோம்.
நான் பிடிச்சுக்கிறேன்டா, வாடா சுபாஷே. சுபாஷே
விடுறோம் விடுறோம்.
நான் விட மாட்டேன். சரி வாணா, இங்க அவர்கிட்ட வாங்க.
கை கால் உடஞ்சு நான் எங்க வர்ற சொல்லு.
மூணு பேரை ஃபோக்கஸ் ஆயிட்டு
இதுல வாங்க, இப்படி இங்க வாங்க, இங்க வைங்க காலை.
வர்றேன்டா. இதை இடம் அங்க இங்கேங்க வர சொல்றீங்க, ரோடு மாதிரி சொல்றீங்களா? ஐயோ
அட இங்க வைங்க, இவருக்கு ஆளு செய்யற. அட ஐயோ, கடைசியில ரெண்டு பேர்த்து வாய்ஸ் கேட்க மூணாவது வாய்ஸ் அங்கே இருக்கு.
மனிதன் உணர்ந்து கொள். அப்படி நிக்கிறேன், வாங்கிட்டாதீங்க.
நீங்க இங்கிட்டு வாங்க முதல்ல, நீங்க தள்ளி விட்டுருவீங்க எங்களை.
நீங்க பயப்படாதீங்க.
இங்க வாங்க.
இப்படி நின்னாதான் இது ஃபாரஸ்ட்ல நிக்கிற மாதிரி தெரியும்.
ஆமா
நாங்க ரொம்ப ஆயிரம் அடி பள்ளத்தாக்குல நின்றுட்டு இருக்கிறோம் உச்சியில.
ஆமா, வியூ பாயிண்ட்,
பாருங்க,
வியூ பாயிண்ட்
வியூ பாயிண்ட்ல
எனக்கு பயமா இருக்கு. இவங்க ரெண்டு பேர் எப்படி உட்காந்துருக்காங்கன்னே தெரியல. இது ரெண்டாயிரம் அடி இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பள்ளத்தாக்கு. யாரும் இங்க வராதீங்க.
முன்ன பின்ன தெரியாத இடங்கள், குறிப்பாக இந்த மலைகளுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த இடங்கிறது வந்து எங்களுக்கு பரிச்சயமான ஒரு இடம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலையே கொஞ்சம் தூரம் பார்த்திங்கன்னா காட்டு எருமைகள்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது. சில சமயங்கள் பார்த்திங்கன்னா சிறுத்தை கரடி வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி இடங்கள் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அருமையான அந்த சன்செட், சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த பாகுபலி படத்தில் கூடிய அந்த காட்டெருமைகள்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. தூரத்தில் இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ மாடு தான் மேய்ஞ்சிட்ருக்குன்னு நினச்சோம். கிட்டத்தில் போகும்போது தான் அந்த பிரம்மாண்டமான அந்த உருவத்தை பார்க்க ஆரம்பித்தோம்.
நாங்களாம் பைசன் பார்க்க வந்திருக்கோம். எங்ககிட்டயே ஒரு பைசன் இருக்கு, அது அங்க இருக்கு. Bison come out.
மைசன்
நாங்கள் அப்படியே இங்கே நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி அது அங்கே நின்று எங்களை பார்த்துக்கிட்டு இருந்தது, வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தது. ஒரு குருவி அழகாக பறந்து அது முதுகில் வந்து உட்காந்துருக்கு. என்ன சாப்பிட்டுட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேயிலை தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கு. இப்போ அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மலை மேலே அப்படியே ஏறிட்டே போயிட்டுருக்கு. பகல் நேரங்களில் அப்படியே கீழே இறங்கிரும் போல் இருக்குது. அந்த அப்படியே மாலை நேரங்களில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே மேலே ஏறி போயிட்டுருக்கு. வீடியோவில் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. பக்கத்தில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. தூரத்தில் நின்று தான் பார்த்துட்டு இருந்தோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை திரும்பி பார்ப்பான் பாரு.
இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த மலை இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா கிழக்கு சைடு இருக்குது. இந்த பிரம்மாண்டமான மலைக்கு பின்னாடி கீழே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய இரண்டாவது மிகப்பெரிய அணையான பவானிசாகர் டேம் வந்து இருக்குது. சூரியன் பார்த்திங்கன்னா அஸ்தமனம் ஆயிருச்சு. தூரத்தில் பார்த்திங்கன்னா அந்த காட்டெருமை பைசன்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வர்றதை பார்க்க முடியுது. வீடியோவில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அப்படியே மெதுவாக ஏறி வந்துக்கிட்டு இருக்கு. பால் இருந்தனால கொஞ்ச நேரம் அந்த மலையில் வந்து அந்த கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல எல்லாரும் கோ எல்லாரும் கோத்தகிரி Ooty ன்னு வந்துட்டு சரக்கை வாங்கி அடிச்சு போட்டு தூக்கிடுவாங்க. இங்கே கிராம் கேம் விளாட்றேன்னு சொல்லி போட்டு.
இல்லடா, எந்த இடத்துல போட்டுருக்காரு பாத்தியா?
பார்க்கலைங்க.
ஐயோ ஐயோ, சூரியன் வேற மறைஞ்சிட்டு இருக்கு.
இவர் நிக்கிற ஃபோக்கஸ் கரெக்ட் தான். ஓ, நீ நிக்கிறது
சாயந்தரம் பார்த்தேன் அந்த காட்டு எருமைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏறி இப்போ மலை உச்சிக்கு போயிருச்சு. அப்படியே அந்த நிலா வெளிச்சத்தில் இங்கேருந்து பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். நின்றுட்டுருக்கு மேலே.
இங்க பாருங்க, இங்க கூட
முத்துஜி முத்துஜி என்ன என்ன இதில் வைக்கிறீங்கன்னு எடுக்கிறேன்.
இது இங்கிலீஷ் ஹிந்தியானே தெரியல.
ஆனா அவர் கொஞ்சம் சுட்டு
அவருக்கு வச்சு கொடுங்க.
நல்லா எடுத்து
இரும்ப இரும்ப இரும்ப
பீஸ் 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 பாய்.
போதுமா? சரி உட்காரு பாய்.
ஓகே, நல்லா ஜில்லுன்னு ஒரு கிளைம்.
வாங்க அப்படியே உட்காருங்க.
இங்க கொஞ்சம் சிக்கன் மட்டும் ஊத்துங்களா?
சிக்கன் வேணாம் வேணாம்.
இருங்க இருங்க, நான் பார்த்தேன்.
எல்லாம் ரைஸ் வச்சு தான் சாப்பிடுவோம் நாங்கள். பன்னு
ஆக்சுவலாக பண்ணுக்கு பக்காவாக இருக்குங்களா?
நல்லா கூலிங்காக. ஆமாம், பன்னுக்கு நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
இவர் தான் செமையாக வச்சுக்கிறாரு. நல்லா உள்ள ஸ்டப் பண்ணி
நல்லா வச்சிருக்காரு. எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
அப்படியே நல்லா ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டு, சுற்றி மலை, அப்படியே நல்லா வெளிச்சம்.
ம் ஊறிடுங்க. அதுக்கு இதில் வச்சு கூட சாப்பிடுங்க.
இது இது ஊறாத பேப்பர்.
இல்லையா? ஊருமா?
சூடு பட்டர் கீழே போயிடும்.
நீ சாப்பிட்ற பாலா.
ம், ஒரு மண்ணு போட்டு சாப்பிடலாம். கேமராமேன் சாப்பிடணும்னு சொல்லி
ஆக்சுவலாக காலையில் ஒரு செஞ்சதை சொல்லி எதிர்பார்த்தேன், சாயங்காலம் அமைஞ்சிருச்சு.
Super taste.
பண்ணோட
பன்னு சிக்கன் கிரேவி கொஞ்சம் காரமாக வச்சு எல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் இந்தாங்க,
படா டேஸ்ட்.
அது
ஸ்டஃப் பண்ணியிருக்கோம் உள்ள.
அது இந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டில்
ம் நெக்ஸ்ட் டைம் பட்டர் வாங்கிட்டு வரலாம்.
நெக்ஸ்ட் டைம் பட்ரு ஐடியா வந்து சொன்னது. ஏன்னா ஒரு மணி நேரம் சாப்பாடு வெந்துட்டுருக்கோம், அதுக்கு ஒரேடியாக டக்குன்னு ஒரு வேலையை முடிச்சிட்டாரு.
சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு பிளாக் டீ சாப்பிட்றதுக்கு ஒரு டீ கடைக்கு வந்துட்டோம்.
ரெடி.
அதே டீ கடையை காமிச்சிடலாம், இல்லை டீ டீ அவங்க எல்லாம் தவறு Tea கடையை காமிச்சிக்கோ.
சேஸ் சேஸ் chase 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 chase. வா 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 வா, ஃபோக்கஸ் பண்ணு, வா.
குடிடா. என்னடா ரொம்ப யோசிக்கிற?
இருங்க ஒன்று
சேஸ் சொல்லுங்க சந்திரனா, சேஸ்.
இருங்க இருங்க அப்படி நான் எடுத்துக்கிறேன்.
ரெண்டுத்தையும் சேர்த்து நானே சொல்லிடுறேன்.
ம் எஸ்
பாருங்க, சேஸ் சொல்ல தெரியாதா? வா, சேஸ் சேஸ் சேஸ்.
எஸ் எல்லாரும் டீ தான், நீங்கள் ஏன் தப்பாக நினச்சிறீங்க?
வரும்போது ஒரு செல்ஃபி பாயிண்ட் பார்த்தோம்ல, அந்த இடத்துல தான் இப்போ நைட்டில் நின்று பார்க்குறோம். அந்த சிட்டி வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் சம்மந்தமான வீடியோஸ் மட்டும் போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம பசங்களோட நிறைய ஃபன்னான சம்பவங்கள்லாம் நடக்கும். அதெல்லாமே இன்னொரு சேனல் வந்து இருக்குது, ஃபன் பாய் சிபின்னு சொல்லி. அதில் வந்து அந்த வீடியோஸ்லாம் நாங்கள் போடுவோம். அதோட லிங்க் நான் கீழே தர்றேன், போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.